வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் வினை வாக்கியங்கள், அதாவது ஒரு வாக்கியம் கொடுத்துட்டு அது எந்த வகையான வினை அப்படின்னு கேட்பாங்க. அதில் முதல் நாலு வினை மட்டும் எப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து எந்தெந்த வினைனா thanvinai, piravinai, செய்வினை, செயபாட்டு வினை, இது மட்டும் பார்க்கலாம். முதல்ல thanvinai. தன்வினைனா ஒரு வேலையை தானே செய்கிறது தான் வந்து thanvinai, சரிங்களா? அடுத்து piravinai. பிறவினைனா ஒரு வேலையை பிறருக்காக செய்யறது, சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு வேலையை பிறரை வச்சு செய்கிறது, இது ரெண்டுமே வரும், சரிங்களா? அதுக்கான எக்ஸாம்பிள் சொல்கிற போது உங்களுக்கு புரியும். அதில் பித்து வித்து இதை வச்சு முடியும். அந்த லைன் வந்து பித்து வித்து, அந்த வாக்கியம் பித்து வித்து அதை வச்சு முடியும், சரிங்களா? அதை வச்சு இதை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து seivinai. செய்வினைனா ஐ விகுதி கொண்டு வரும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா அந்த உறுப்பு மறைஞ்சும் வரும், சரிங்களா? இதில் வந்து யார் எந்த வேலை செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்றத கிளியராக கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து seivinai. அந்த செய்வினையிலேருந்து மாற்றி எழுதுறது தான் வந்து செயபாட்டு வினை. இதுவும் வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். இந்த செயபாட்டு வினையில் ஆள் ஆண், அவனால் முடிந்தது அப்படின்னு வரும் இல்லைங்களா? அவனால் செய்யப்பட்டது அப்படின்னு முடியும், சரிங்களா? இந்த ஆள் ஆண் எழுவையோட ஆள் ஆண், அதாவது கரிகாலன்னா அதில் வந்து கரிகாலனால் அப்படின்னு வரும். செய்ததுன்றத விஷயத்தை வந்து செய்யப்பட்டது, செய்த விஷயத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த ரெண்டு இதுவில் போ முடியும். அதை வச்சு செயபாட்டு வினை கண்டுபிடிச்சிடலாம். இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். முதல்ல thanvinai பார்க்கலாம். தன்வினைன்னா என்னன்னு சொன்னோம், ஒரு செயலை தானாகவே செஞ்சுக்கிறது, சரிங்களா? அதுதான் வந்து thanvinai. இப்போ செல்வி பாடம் கற்றாள், சரிங்களா? செல்வி வந்து பாடம் கற்றுக்கினாங்க, யார்? அவங்களே, சரிங்களா? அவங்களே அதை க செஞ்சுக்கிட்டதுனால அது thanvinai. முருகன் திருத்தினான் அப்படின்னு வருது இல்லைங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். முருகன் திருத்தினான்னு இருக்கு இல்லைங்களா? திருத்தினான்ன்றது வந்து piravinai ஆகிடும். ஏன்னா திருந்தினான் அப்படின்றது தான் வந்து தனக்கு தானே திருந்திக்கிட்டான் அப்படின்றது தான் திருந்தினான். இங்கே இத்து வந்திருக்கு, சரிங்களா? திருத்தினான், திருத்தினான்னா இன்னொருத்தனை திருத்தினான். அப்போது இது வந்து thanvinai வராது, piravinai வரும், சரிங்களா? இதே வந்து திருந்தினான் இந்து வந்துச்சுன்னா இந்து வந்துச்சுன்னா அது வந்து thanvinai வரும், சரிங்களா? அந்த டவுட் போகிறதுக்கு தான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். கிளியராக பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். இத்து இந்து தான், ஒரே ஒரு லெட்டர் மட்டும் தான் மாறும். மாறிச்சுன்னா ஆன்சரே மாறிடும். அதனால் தெளிவாக பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள், சரிங்களா? பாடம் கற்றேன், சரிங்களா? நான் பாடம் நான் கற்றுக்கினேன், சரிங்களா? அது வந்து தன்வினையாக வரும். தான் வேலையை தானே செஞ்சுக்கிறது. நான் நேற்று வந்தேன், அதாவது நேற்று நான் தான் வந்தேன் அப்படின்றது, நேற்று நான் வந்தேன், வர வேலையை நானே தான் பார்த்துக்கிட்டேன், அது வந்து தன்வினையில் வரும். அடுத்து piravinai.
நம்ம என்ன சொன்னோம்? பிறவினைனா பித்து வித்து அப்படின்னு முடியும். அதுவும் இல்லாமல் ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி இருக்கணும்னா, ஒரு வேலையை அடுத்தவங்களுக்காக செய்யணும், அப்படி இல்லைன்னா அடுத்தவங்களை வச்சு அந்த வேலையை செய்யணும். அதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். ஆசிரியை பாடம் கற்பித்தார். சரிங்களா? இந்த பித்து வரும்னு சொன்னோம்ல, அந்த பித்து இதில் வருது இல்லைங்களா, அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து அந்த வேலையை தனக்கு தானே செஞ்சிக்கூடாது. ஒன்று இன்னொருத்தருக்கு செய்யணும், இல்லை அந்த வேலையை நம்ம வந்து இன்னொருத்தரை வச்சு செய்யணும். சரிங்களா? இப்போ வந்து இது பாருங்கள், ஆசிரியை பாடம் கற்பித்தார். அதாவது வந்து ஆசிரியை பாடம் எடுக்கிறாங்கன்னா அது வந்து அடுத்தவங்களுக்கு தான், ஸ்டூடெண்ட்டுக்கு தான் எடுப்பாங்க இல்லைங்களா? மாணவர்களுக்கு எடுப்பாங்க பாடம், அவங்களுக்கு அவங்களே எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் அடுத்தவங்களுக்காக வேலை செய்கிறாங்க. சரிங்களா? அது வந்து piravinai. அடுத்து அவன் திருத்தினான். இப்போ லாஸ்ட்டாக சொன்னோம் இல்லைங்களா, திருந்தினான் வந்தா திருந்தி நானே திருந்திட்டேன் அப்படின்னா அது வந்து thanvinai. திருத்தினான் இன்னொருத்தனை திருத்திருக்கான், அப்போது வந்து இது piravinai, அதாவது அடுத்தவங்களுக்காக வேலை செய்கிறான். அடுத்து ராமன் பாடம் படிப்பித்தான். சரிங்களா? இந்த பித்து வித்து இது வருதுங்களா, அது ஒன்று. அடுத்து படிப்பித்தான்னா அடுத்தவங்கள படிக்க வைக்கிறான், படிப்பித்தான்னா படிக்க வைக்கிறான். இதே வந்து ராமன் படித்தான்னா அது அவனுக்கு அவனே செஞ்சுக்கிறது, அது வந்து தன்வினையில் வந்துடும். அடுத்து கோதை நடனம் ஆட்டுவித்தாள், அதாவது அடுத்தவனை, இந்த வித்து பித்து வரும்னு சொன்னீங்களா, அது வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் அடுத்தவங்களை, அதாவது கோதை நடனம் ஆடினாள் அப்படின்னா ஆடினாள்னா அவளே ஆடிடுது. அதே வந்து கோதை நடனம் ஆட்டுவித்தாள்னா இன்னொருத்தரை ஆட வைக்கிறாங்க, அப்போ வந்து piravinai ஆகிடும். அடுத்து கலையரசி பொம்மை செய்வித்தாள். சரிங்களா? பொம்மை செய்தால்னு வந்தால் thanvinai வரும். இதே வந்து செய்வித்தாள் அப்படின்னு வந்தால் piravinai. இந்த பித்து வித்து வருது, அதுவும் இல்லாமல் செய்ய வைக்கிறாங்க, அடுத்தவங்களை செய்ய வைக்கிறாங்கன்றது இதுலேயே வந்தது, அப்போது piravinai வரும். அடுத்து தன்வினையை பிறவினையாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே பாருங்க, திருந்தினான் அது வந்து thanvinai, திருத்தினான் அது வந்து piravinai. நல்லா பார்த்துங்க, திருந்தினான்னா தனக்கு தானே திருந்திக்கிட்டான், அது வந்து thanvinai. இதே வந்து திருத்தினான்னா அடுத்தவனை திருத்தினான், அப்போ piravinai. அடுத்து கற்றார், அவர் கற்றுக்கினார். சரிங்களா? அது வந்து thanvinai. கற்பித்தார், பித்து வித்து வருது இல்லைங்களா, அப்போ piravinai. அது இல்லாமல் அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது தான் வந்து கற்பித்தார்னு சொல்லுவாங்க, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பயின்றான், பயின்றான்னா அவன் கற்றுக்கினான். சரிங்களா? பயிற்றுவித்தான், இந்த பித்து வித்து வருது இல்லைங்களா, அது அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறான்றத இந்த பயிற்றுவித்தான் சொல்லுது, அதனால் இது வந்து piravinai. அடுத்து பாடினான், பாடினான்னா அவன் பாட்டு பாடினான். சரிங்களா? பாடு வித்தான், இந்த பித்து வித்து வருது இல்லைங்களா, அதை வச்சுங்க. அப்படி இல்லைன்னா கூட பாடு வித்தான்னா அடுத்தவனை பாட வைக்கிறான், அப்போ piravinai. சரிங்களா? அடுத்து தேடினான், ஏதோ ஒரு பொருளை தேடுறான். தேடு வித்தான்னா இன்னொருத்தனை வச்சு அந்த பொருளை தேட வைக்கிறான் அப்படின்றது தான் வந்து இது. சரிங்களா? இதில் வந்து thanvinai பிறவினையாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா மாறிடும். அடுத்து seivinai. செய்வினைனா ஐ வரும். சரிங்களா? ஐன்ற விகுதி வரும். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து இதில் இருக்குது. என்னென்னா செய்வினையும் தன்வினையும் ஒரே இதுதான். சரிங்களா? ஒரே ஒரு செட்டு. சரிங்களா? இதுவும் அதுவும் ஒன்றா தான் வரும், ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? அதுக்கு வந்து ரெண்டுமே ஆப்ஷனில் கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் கொடுத்தாங்கன்னா இந்த ஆர்டரில் வந்துச்சுன்னா ஐ விகுதி வந்து இந்த ஆர்டரில், அதாவது பாரதியார்னா செய்தவர், அதாவது எழுவாய், குயில் பாட்டுனா செய்யும் பொருள். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து செய்கிற வினை, இது வந்து மூணு இந்த ஆர்டரில் வந்துச்சுன்னா அது வந்து செய்வினையாக போட்டுக்குங்க. இதே வந்து பாரதியார் பாடினார் அந்த இது மட்டும் வரும் ஒரு சிலது, அதெல்லாம் வந்து தன்வினையில் வரும். இந்த குயில் பாட்டைன்னு எக்ஸாக்டாக குறிக்கிறாங்க இல்லைங்களா, அதையும் சேர்த்து வந்துச்சுன்னா இந்த மாதிரி போட்டுக்குங்க. சரிங்களா? ஆனால் மேக்ஸிமம் நான் ரெஃபர் பண்ணது வரைக்கும் என்னென்னா தன்வினையும் செய்வினையும் ஒன்று தான். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒன்று தான். அதை வந்து பிரிச்சுலாம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி கன்ஃபியூஷன் ரெண்டுத்துமே கொடுக்க மாட்டாங்க. ஒரே இதுல கொடுத்தா இந்த மாதிரி ஐ வந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றத்தையும் தனித்தனியாக கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து செய்வினையாக சூஸ் பண்ணிக்கங்க. ப்ரெஃபர் பண்ணுறது இந்த ஆப்ஷனுடைய அந்த ஆப்ஷன், அவ்வளோதான். ரெண்டு ஆப்ஷன் தான் வரும். அந்த ஆப்ஷனில் எதுன்றத நம்ம தான் சூஸ் பண்ணி போடணும். இப்போது செய்வினைக்கு பார்ப்போம். செய்வினைனா எக்ஸாம்பிள் பாருங்கள். பாரதியார் குயில் பாட்டை பாடினார். சரிங்களா? இது செய்வினை. இதே வந்து செயப்பாட்டு வினைனா என்ன வரும்னா, இந்த குயில் பாட்டுன்னு சென்டராக வந்திருக்கு இல்லையா, இதை வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துடும். செய்யப்படும் பொருள் வந்து முன்னாடியே வந்துடும். செய்கிறவர் முன்னாடி வந்தாருன்னா அது வந்து செய்வினை. இதை செய்யப்படும் பொருள் வந்து முன்னாடி வந்துச்சுன்னா அது வந்து செயப்பாட்டு வினை. இது நல்லா பார்த்துங்க. சரிங்களா? இப்போ வந்து பாரதியார் குயில் பாட்டை பாடினார், இது வந்து செய்கிறவர் ஃபஸ்ட்டு வருது, குயில் பாட்டு செகண்ட் வருது. அப்போ வந்து செய்கிறவர் ஃபஸ்ட்டு வரதுனால செய்வினை. சரிங்களா? இதே வந்து செயப்பாட்டு வினையாக இருந்தால் எப்படி இருக்கும்னா, குயில் பாட்டு பாரதியாரால் பாடப்பட்டது அப்படின்னு வரும். சரிங்களா? பாரதியாரால், ஆள் ஆண் வரும்னு சொன்னோம் இல்லைங்களா, அது ஒன்று. பாடப்பட்டது அப்படின்றதும் விகுதியில் வரும்னு சொன்னோம். அது வந்து அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கும்போது செயப்பாட்டு வினை பார்க்கும்போது கிளியர் ஆகிடும் உங்களுக்கு. அடுத்து தச்சன் நாற்காலியை செய்தான், நாற்காலியை செய்தான் அப்படின்றது வருது இல்லைங்களா, அப்போது இது செய்வினை. அவள் மாலையை தொடுத்தாள் அப்படின்றதும் செய்வினை. கரிகாலன் கல்லணையை கட்டினார், அதுவும் செய்வினை. சரிங்களா? இப்போது செய்வினைனா ஐயில் வரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு செய்வினைக்கும் தன்வினைக்கும் வித்தியாசம் வரணும்னா மேக்சிமம் செய்வினைலாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஒருத்தர் தான் செஞ்சிருப்பார், ஆனால் அந்த விஷயம் வந்து அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ தன்வினைலாம் பார்த்தீங்கன்னா நான் படித்தேன்னா எனக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இதே வந்து இதெல்லாம் பாருங்கள், பாரதியார் குயில் பாட்டை பாடினார்னா அதனால் பயன்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் தச்சன் நாற்காலியை செய்தார்னா அவர் செஞ்சிட்டாரு, ஆனால் அந்த நாற்காலி வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்.
அவள் மாலையை தொடுத்தாள்னா அந்த மாலை வந்து அவங்களுக்கு அவங்களே தொடுத்துக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்து கரிகாலன் கல்லணையை கட்டினார். அது வந்து கரிகாலன் வந்து கல்லணையை வந்து அவருக்காக கட்டல, எல்லாருக்கும் பயன்படணுன்றதுனால கட்டினார். இந்த இதில் கூட பார்த்து ப்ரிஃபர் பண்ணிக்கங்க. மெயினாக சொல்ல வர விஷயம் என்னென்னா தன்வினையும் செய்வினையும் ஒன்று தான். சரிங்களா? அதை வந்து ஆப்ஷனில் ஒன்றா கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி கொடுக்குற பாயிண்ட்ஸ்லாம் வச்சு இந்த ஆப்ஷனோடய அந்த ஆப்ஷன் ப்ரிஃபர் பண்ணலாமே ஒழிய அதுக்குன்னு அது வந்து இது வந்து தன்வினையாக இருக்காது அப்படின்றதெல்லாம் வந்து விஷயம் கிடையாது. ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? அதில் வந்து கிளியர் ஆகிக்குங்க. அடுத்து செயபாட்டு வினை. செயபாட்டு வினையில் ஆள் ஆண் அப்படின்ற விகுதி பெற்று வந்திருக்கும். அது வந்து எதில் வரும்னா எழுவாயில் ஆள் ஆண்ன்ற விகுதி வந்து பெற்று வரும். சரிங்களா? அது ஒன்று.
செயற்பாட்டு பொருளுக்கு ஆள் ஆண் வருன்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே செயப்பாட்டுன்னு இருக்குங்களா, பாட்டை வந்து ஒரு ஆள் இல்லைன்னா ஒரு ஆண் தான் பாடுவாங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா?
அடுத்து பயனிலையில் பட்டது பெற்றது அப்படின்ற விகுதி பெற்று வந்திருக்கும். அதுதான் வந்து செயபாட்டு வினை. அதுவும் இல்லாமல் செயபாட்டு வினைனா செயப்பாட்டு அப்படின்னு வருதுன்னா செய்யப்படும் பொருள் வந்து ஃபஸ்ட்டு வந்துடும். சரிங்களா? அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள் என்னென்னா தஞ்சை சோழனால் புகழ்பெற்றது. இங்கே பாருங்கள், ஆள் விகுதி எழுவாயோடு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த பெற்றது பட்டது வருன்ற இல்லைங்களா, அது வந்து கடைசியாக வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் செய்யப்படும் பொருள் வந்து முன்னாடியே வந்திருக்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அப்போது செயபாட்டு வினை. அடுத்து பாடல் என்னால் பாடப்பட்டது. இதில் வந்து ஆள் விகுதி பெற்று வந்திருக்கா? அதே மாதிரி பட்டது பெற்றதில் ஒன்று வந்திருக்கா? அதுவும் இல்லாமல் செயபாட்டு வினை தானே இது. செயப்பாட்டு வினைனா செய்யப்படும் பொருள் வந்து ஃபஸ்ட்டே வந்திருக்குங்களா பாடலுன்றத. அப்போது இது வந்து செயபாட்டு வினை. கதவு பாரியால் திறக்கப்பட்டது. செயபாட்டு வினைனா ஃபஸ்ட்டு வந்து செய்யப்படும் பொருள் வரணுமா? கதவு பாரியால், அப்போ செய்பவர் எழுவாய் வரும். பாரியால் ஆள் என்ற விகுதி பெற்று வந்திருக்கு. அதே போல் திறக்கப்பட்டது, அதாவது பயனிலை. பட்டதுன்றது இதுல முடிஞ்சிருக்குங்களா? இந்த டாப்பிக்லேருந்து கேள்வி வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஆறு கேள்விக்கான பதிலை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல் கேள்வி, முருகன் திருத்தினான். இது வந்து முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, பந்து உருண்டது. இது என்ன வினை? அடுத்து மூணாவது, மாலதி மாலையை தொடுத்தாள். இது என்ன வினை? நாலாவது, கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. இது நாலாவது கேள்வி. சாரி, ரெண்டு கொஸ்டின் ஒரே மாதிரியே இருக்குது, ஒரே கொஸ்டினே கொடுத்துருக்கேன். அப்புறம் மொத்தம் வந்து அஞ்சு தான், அஞ்சு கொஸ்டின் தான். நான் திருத்தினேன், இது அஞ்சாவது கேள்வி. சரிங்களா? இந்த அஞ்சு கேள்விக்கான ஆன்சரை கீழே கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ அந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.